சப்பாத்திங்கிறது தமிழ் மொழியில கோந்தடை அப்படி சொல்றாங்க. புரோட்டாவுக்கு புரியடைன்னு சொல்றாங்க. நூடுல்ஸுக்கு குலைமா அப்படின்னு சொல்றாங்க. கேசரிக்கு செழும்பம் அப்படின்னு சொல்றாங்க. பப்ஸ் இருக்குல்ல, அதுக்கு புடைச்சி அப்படின்னு சொல்றாங்க. பச்சி சாப்பிடுறோம்ல, அதுக்கு மாவேச்சி தோய்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம டீல நினைச்சு பண்ணு சாப்பிடுவோம்ல, அந்த பண்ணுக்கு என்ன சொல்றாங்க? மெதுவன் அப்படின்னு சொல்றாங்க. தோசையை நல்லா ரோஸ்டா போட்டு சொல்றாங்கல்ல, இந்த ரோஸ்ட்டுங்கிறதுக்கு தமிழ்ல என்ன தெரியுமா? முறுவல். திருப்பதியில கொடுக்குறாங்க லட்டு, அதுக்கு தமிழ்ல என்ன தெரியுமா? கோழினி அப்படின்னு சொல்றாங்க. போண்டா வடையெல்லாம் சாப்பிடுறோம்ல, அது போண்டா அப்படிங்கிறதுக்கு என்ன தெரியுமா தமிழ்ல? உளுந்தை அப்படின்னு பேரு. அந்த சோமாஸ் சாப்பிடுறாங்களா, சோமாஸ், அதுக்கு வந்து பிறைமடி அப்படின்னு பேரான். நம்ம இட்லி தொட்டு சாப்பிடுறோம், தோசை தொட்டு சாப்பிடுறோம், சட்னி, அதுக்கு துவையல் அல்லது அரைப்பம் அப்படின்னு பேரான். புரோட்டால குருமா ஊத்தி சாப்பிடுறோம், குருமா, அந்த குருமாவுக்கு கூட்டாளம் அப்படின்னு பேரான். ஜாங்கிரி சாப்பிடுறோம், ஜாங்கிரி, அதுக்கு வந்து முறுக்கினி அப்படின்னு பேரான். சோடா குடிக்கிறோம்ல, அதுக்கு என்ன பேரான்? காலகம் அப்படின்னு.